Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் சூப்பரான ஒரு நான்வெஜ் ரெசிபி தான். அதுவும் இன்றைக்கி அஸ்மா கேட்ட ஒரு ரெசிபி தான். நான் வந்து மிளகா ஒரு 7 மிளகா இருக்கும், அதை நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட சுடுதண்ணியில் போட்டு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். ஒரு 7 மிளகா, உங்கள் காரம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே பொறுத்து எடுத்துக்கோங்க. அது போல் ஒரு 4-5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 ஸ்பூன் சேர்ப்போம். இதை அரைச்சி எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா பேஸ்ட் அரைச்சாச்சு. இது ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு கூட மல்லித்தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துடலாம். அடுத்து பச்சரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் 1 ஸ்பூன். அடுத்து லெமன் புளிஞ்சிடலாம், அரை லெமன். தேவையான உப்பு போட்டு ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பையும் போட்டு நல்லா கலந்துடலாம். மசால் வந்து ரெடி ஆயிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் ஊற்றிடலாம். அவ்வளோதான், மசால் வந்து ரெடி. உங்களுக்கு இதில் கலர் பவுடர் வேணும் அப்படின்னா நீங்கள் கலர் பவுடர் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கலர் பவுடர் சேர்த்துக்கல. இது போல் லெக் பீஸில் இந்த மாதிரி நல்லா கோடு போட்டு அதில் நல்லா தடவி எடுத்துடலாம். சூப்பராக பார்த்திங்கன்னா மசால் தடவியாச்சு. எக்ஸ்ட்ரா மசாலா இருக்குது கொஞ்சம் கொஞ்சம் அங்கே, அது இருக்கட்டும், அது நமக்கு கடைசியில் எதுக்காக தேவைப்படும். அதனால் அதை அப்படியே வச்சிடலாம். ஊறட்டும், அரை மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் ஊறினா கூட நல்லா தான் இருக்கும். ஊற வச்சிடலாம். இப்போ வந்து மசாலாலாம் பார்த்துருப்பீங்க. இதை நான் வந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயில் ஊற்றிட்டு இதை பொரிச்சு எடுத்துடலாம்.
அடுத்து செஞ்சு தட்டா நான்வெஜ்
போது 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 வறுத்துடலாம்.
அம்மா, நான் இதை வெறும் சில்லின்னு நினச்சேம்மா. தெரியுதாம்மா, இது வந்து நிறைய மசாலா இருக்குது, அதில் மசாலா கம்மியாக இருக்குதியா?
அது
பரவாயில்லையே, மசாலா பிரியலை. இல்லை, நீ ஒரு ஆர்டிஸ்டில்.
நல்லா அடுப்பை வந்து பொறுமையாக வச்சு வேக வைக்கணும். அடியில் வந்து கொஞ்சம் மசாலா மீதி இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுடலாம்.
சோறு வேணுமா?
இந்த அப்படியே சாப்பிட்டா சம்மந்தி. இப்போ இதில் இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம்.
இந்தா, இது வேணுமா? இதுவா வேணும்?
இதை நல்லா மொறு மொறுன்னு அப்படியே வறுத்து எடுத்துருவோம். நல்லா பாருங்க,
நார்மல் பக்கோடா மாதிரி இருக்குமா?
பக்கோடா மாதிரி இருக்குது. தேங்காய் பக்கோடா, இதுக்கு பேர் என்னது? தேங்காய் பக்கோடா.
மலைச்சாரல் மாதிரி தூ.
அவ்வளவுதான். கூடவே இங்கே பாரு, கருவேப்பிலையும் கொஞ்சம் பச்சை மிளகாய் வெட்டியிருக்கேன், அதையும் பொரிச்சிடலாம்.
ஓடுறா கைப்புள்ள.
ஏல நீ ஒரு விஞ்ஞானில.
அவ்வளோதான்.
இது சாப்பிட்டு பார்க்கட்டா? இது
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு தேங்காய்.
தேங்காய் நல்லா இருக்கா? சாப்பிட்டு பார்த்தியா?
டீக்கில் சாப்பிடலாம்.
அசிந்தா நீ கேட்ட.
எல்லாமே எனக்கா?
ஏய் பிச்சு போடுவேன், எல்லாருக்கும் ஒன்று ஒன்று தான். மணக்குதா? அந்த தேங்காய் வந்து மசால் போட்ட
அந்த தேங்காய், அந்த கருவேப்பிலை, அப்புறம் இது சோம்பு, இது பச்சை மிளகா சூப்பராக இருக்கு.
பச்சை மிளகா மணமாக இருக்குல்ல?
ம்
நல்ல மணமாக இருக்குது. அவ்வளோதான், அருமையான ஒரு சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்கள் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் வாங்கினீங்கன்னா இது போல் ஒரு அஞ்சு லெக் பீஸில் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதை பொறுத்து லெக் பீஸ் ஒன்று வாங்கி, இது லெக் பீஸில் மட்டும் கிடையாது, நார்மல் சில்லியில் சின்ன சின்ன சில்லி போடுவோம் பார்த்தீங்களா, அதுலேயும் கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாம்
ஸ்பெஷலாக என்னென்னா நம்ம வீட்டில் பசங்களுக்கு இந்த மாதிரி லெக் பீஸ்லாம் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். சொல்லப்போனால் நிறைய குட்டீஸ்க்கு வந்து இந்த மாதிரி லெக் பீஸ்னால் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி அதுங்க அவங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க.
5 ஜூஸ் மட்டும் இங்கே வச்சுட்டா
அவ்வளோதான், செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும்.
ரொம்ப அருமையாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாஸ்மா,
நாங்கள் போய் சாப்பிட்றோம். பாய்.
பாய்.
எனக்கு எனக்கு எனக்கு.